முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு பிரியமான இஷ்டமான தெய்வங்களினுடைய எந்திரங்கள் வழிபாட்டிற்காக கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்தடியார்களே, ஏதேனும் ஒரு வளர்ப்பிறை திதியில் புதிய எந்திர தகிடினை வாங்கி கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவ்வாறு வாங்கிய அந்த புதிய எந்திர தகிடினை மஞ்சள் தண்ணீரில் இட்டு சுத்தி செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஏதேனும் ஒரு வளர்ப்பிறை திதியில் வரக்கூடிய வியாழக்கிழமையில் கூடிய அதிகாலை குரு ஓரையில் நமது பூசை அறையில் ஏதேனும் ஒரு விரிப்பை விரித்து அதன் மேலே வடக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவ்வாறு வடக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொண்டு நல்ல நறுமணமூட்டக்கூடிய அகர்வத்திகளையும் ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் மஞ்சள் தண்ணீரில் இட்டு சுத்தி செய்து வைத்திருக்கின்ற அந்த புதிய எந்திர தகிடினில் நமக்கு பிரியமான இஷ்டமான தெய்வத்தினுடைய திருநாமத்தை எழுதி கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு எழுதப்பட்ட அந்த எந்திர தகிடினில் அரகஜா அத்திரு ஜவ்வாது சந்தன குங்குமம் இட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தினமும் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு தினங்களுக்கு ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு நாம் அந்த எந்திர தகட்டினில் எந்த தெய்வத்தினுடைய திருநாமத்தை எழுதினோமோ அந்த தெய்வத்தினுடைய திருநாமத்தையே நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை ஜெபித்து அர்ச்சிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு அர்ச்சிக்கக்கூடிய எண்ணிக்கையின் பிரயோகத்திற்காக அடியார்கள் பூக்களை பிரயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு நாற்பத்தி எட்டு தினங்கள் தொடர்ந்து அர்ச்சித்து பூஜை செய்த பிறகு அந்த எந்திர தகட்டிற்குள் நாம் எந்த தெய்வத்தினுடைய திருநாமத்தை எழுதினோமோ அந்த தெய்வத்தினுடைய அதிர்வலைகள் பரிபூரணமாய் நிலைத்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நாற்பத்தி எட்டு தினங்கள் முடிந்த பிறகு அந்த தெய்வத்திற்குரிய பிரியமான இஷ்டமான படையல்களை படைத்து அந்த எந்திர தகட்டிற்கு தூபம் தீபம் காண்பித்து வழிபாடு செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அதற்கு பிறகு தாராளமாக அந்த எந்திரத்தை நாம் எதற்காக எழுதினோமோ அந்த எந்திரத்தை பிரயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, இது போன்ற எந்திரங்களை நாம் எழுதும் பொழுதும் அல்லது வரையும் பொழுதும் நமது எண்ணம், சிந்தனை, மனம், செயல் என அத்தனையும் ஒரே நேர்கோட்டில் ஒரே அலைவரிசையில் வைத்து எழுதினால் அல்லது வரைந்தால்தான் அதற்குரிய முழுமையான பலன் கிட்டும் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.